எல்லோருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா பொள்ளாச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்கும் வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 1 போகுதுங்க, மத்தியானம் ஆயிடுச்சு. காலையில் இந்த வீடியோ எடுக்க முடியல. ஓகே, நம்ம சேனல் நீங்கள் புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலைக்கு வந்தாலும் நேரமாக வந்துட்டுங்க. ஒரு நேரமாக வரல, லேட்டாக தான் வந்து 8 மணிக்கு தான் அந்த மாதிரி வந்தேன். வேலை பார்த்தீங்கன்னா லோக்கல் ஏரியா தான் வேலைங்க. பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அந்த சைடு வண்டி ஏற்றிட்டு இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். சரி, கிளாரிட்டி இருக்காது, தெரியுதுங்களா? அப்புறம் அந்த இடத்துல வண்டி ஏற்றுற பக்கம் தான் காய் உரிச்சிட்டு வந்தோம். அங்கே உரிச்சு முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுகளாக ஒவ்வொரு காடு ஏகாலமாக ஒவ்வொரு கும்மி இருக்குது. எல்லாம் ஆளுக்கு ஒரு கும்மியில் போட்டு உரிச்சிட்ருக்காங்க. இங்கே 2 பேர் போட்டு உரிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆள் போட்டு உரிச்சிட்ருக்கா. அப்படி காடு ஏகமாக இருக்குது. ஓகே, இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே நெக்ஸ்ட் வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 850 காய் உரிச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 காய் உரிச்சிருக்கேன். தனி கும்பிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு 400 காய் வரும். இது உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கும்மி டக்குன்னு இது எவ்வளோ சீக்கிரம் உரிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பக்கத்தில் ஒரு கும்மி இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் ஒரு கும்மி இருக்குது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு கும்மி இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் உரிக்க முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம அடுத்தடுத்த கும்மிக்கு போகலாம். இல்லாட்டி ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அடுத்தடுத்த கும்மிக்கு அவங்க போயிடுவாங்க. அப்படின்னு ஒர்க்கை கன்டினியூ பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே முடிஞ்சுங்க. காய் அங்கே உரிச்சு முடிச்சுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா 450 காய் இருந்துச்சு. எல்லா ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு ஒவ்வொரு இடத்துல போட்டாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு 200 காய் பக்கம் இருக்கும். 150லேருந்து 200 காய் பக்கம் இருக்குது. அங்கே போய் போடுறேன். இது உரிச்சு பார்த்தீங்கன்னா கீழே கும்மி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படின்னு தெரில. இது உரிச்சா தான் நமக்கு தெரியும். டீ வாங்கிட்டு வர, பரோட்டா வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னாச்சுன்னு தெரில. ஆளுக்கு போயிட்டாங்களா இன்னும் போகலையான்னு தெரில. பார்த்தீங்கன்னா வேற பக்கம் உரிச்சிட்டு இந்த கும்மிக்கு வந்துட்டாங்க. அது கீழே ஒரு கும்மியில் பார்த்தீங்கன்னா 2 பேர் போட்டு வச்சுட்ருக்காங்க. அது கீழே 2 பேர் போட்டு வச்சுட்ருக்காங்க. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தன் பூபதி வந்து வேறு பக்கம் உரிச்சிட்டு வேறு கும்மிக்கு தேடி போயிட்டுருக்கான். இல்லை அவன் தான் டீக்கு போகிற மாதிரி நினைக்கிறேன். பாக்கி ஆளுகள்லாம் எங்கே உரிக்கிறாங்கன்னு தெரியல. அவர் நம்ம ரமேஷ் அண்ணன் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வேண்டி இங்கே வந்திருக்காரு மணி அண்ணா கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு ஒரு 200 காய் அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இது போட்டு நம்ம தட்டலாம். இது இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரே டஃப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயில் தான். நல்லா சூரியன் உச்சத்தில் இருக்குது. நம்மக்கிட்ட வந்திருக்கு. வந்தால் இந்த நாள் தான் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி வசி போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெயில் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லித்தான் உரிக்கணும். பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வசியை இதெல்லாம் போட்டு அப்படி உரிக்க ஆரம்பிக்கலாம். இருபதாச்சுங்க. பார்த்தீங்கன்னா 100 காய் உரிச்சிட்டேன். இன்னொரு 100 காய்க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணி தாகம் அடிக்குது. பக்கத்தில் வந்து நம்ம பழனிசாமி அவங்க உரிச்சிட்ருக்காங்க. அங்கே தண்ணி இருக்காங்க, போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி குடிச்சாச்சுங்க. நம்ம பழனிசாமியும் ஹரியும் வந்து இங்கே குடிச்சிட்ருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பூபதியும் வீரமுத்தான் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கான். 2 பேரும் குடிச்சிட்ருக்காங்க. இங்கே ஒரு கும்மி இருக்குது. அங்கே வந்து மாமா போகிறதுக்கு போயிருக்காரு. அங்கே கொத்துக்கார பார்த்தீங்கன்னா எத்தனை என்னென்ன கும்மி இருக்குது அப்படின்னு நோட்டமிட போயிருக்காரு. சரவணா பார்த்தீங்கன்னா டீ வாங்க போயிட்டான்னு நினைக்கிறேன். டீ வாங்க போயிட்டானா?
புரோட்டா புரோட்டா
டீன்னு சொல்லிவிட்டோம்.
தெரியல.
நீ ஏன் டீ சொல்லிவிட்டு பரோட்டா சொல்லிவிட்டியா? டீ தான் சொன்னேன்.
நான் புரோட்டா சொல்லியிருக்கேன். ரெண்டு பரோட்டா.
அப்புறம் உரிக்கிறது இல்லைன்னு எதுக்கிட்டு பரோட்டா?
அதுதான் இங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க.
சரி, நான் போய் அப்படி நான் உரிக்கிறேன். 50 காய் தான் வரும். மணி பார்த்தீங்கன்னா 2:42 ஆச்சுங்க. 2:45 ஆச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா காய் உரிச்சிட்டு அந்த காய் எண்ணணும். எண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் எங்கே காய் இருக்குன்னு தெரியல. ஆளுகளாக ஒவ்வொரு பக்கம் பிடிங்கி பிடிங்கி போட்டாங்க காடு ஏகமாக. நான் எங்கே கும்மி இருக்குன்னு கேட்டு அங்கே தான் போய் நம்ம வசி போடணும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த காய் போய் எண்ணி விடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக 200 காய், 200 காய், ஒரு 3 காய் அதிகமாக இருக்குது. 203 காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம போய் கேட்கலாம் எங்கே கும்மி இருக்குன்னு. அங்கே போய் பார்த்துட்டு கும்மி எக்ஸ்ட்ரா வந்து அங்கே போட்டு உரிக்க வேண்டியது தான். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அங்கே சாலை இருக்குது, அந்த சாலை கீழே தான் போகணும். பார்க்கலாம், அங்கே போய் கேட்டு பார்க்கலாம். மாமா போட்டு தனி கும்மியில் பிசுறு ஓட்டிகிட்டு இருக்காரு. கீழே ஒரு கும்மி இருக்காங்க, வெயில் கும்மிங்களா? சரி, அங்கே போகிறேன். வீடியோ கொஞ்சம் சேக்காருங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வரப்புகளை கீழே மேலே ஏறி இறங்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு கும்மி ஒன்று இருக்குது வெயிலில், அதை போட்டு உரிக்கலாம். கும்மி பாருங்கள், நல்லா வெயிலாக இருக்குது. இந்த வெயில் கும்மி தான். இந்த நிழல் ஏம் பண்ணி தான் போடணும். அந்த நிழல் இப்படி தான் வரும். இந்த இடத்துல போட்டு உரிக்கணும். எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலைக்கு ஒவ்வொரு ஆள் போட்டு உரிச்சிட்ருக்காங்க. இங்கே 2 பேர் போட்டு உரிச்சிட்ருக்காங்க. அதுக்கு மேலே நம்ம ஹரி போட்டு உரிச்சிட்ருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி, இன்னொருத்தருக்கான ரமேஷ் அண்ணா உட்காந்து. ஏ ரமேஷ் அண்ணாங்கடா, ரமேஷ் அண்ணா அங்கே இன்னும் உரிச்சிட்டு இருக்காரா? பெரிய கும்மி அது. இன்னொருத்தர் காணுங்க, நம்ம ரமேஷ் அண்ணா. அவர் எங்கே உரிக்கிறான்னு தெரில. இங்கே ஒரு வசி வச்சிருக்காரு, சரவணா வசி. அவன் டீமாக போயிருக்கான். சரி, ஓகேங்க, அப்படியே போட்டு உரிக்க ஆரம்பிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக இங்கே ஒரு 400 காய் அந்த மாதிரி வரும். இப்போ எந்த கும்மியும் நமக்கு கிடைச்சோன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஓகே, நான் வசி இறக்குறேங்க. மூர்த்தி என் ஃப்ரெண்டு காலையிலேருந்து கூப்பிட்டே அந்த வாடா வாடா வேலைக்கு, வேலை கம்மி தாண்டா, சரி வேலை அதிகம்டா, ஊருக்கு பக்கத்தில் தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். வேலைக்கு வர நேரம் பாருங்கள், மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ 3 ஹவருக்கு 1 நிமிஷம் இருக்குது. இப்போ தான் வந்திருக்கான். இப்போ டீ வந்துச்சு, டீ குடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. இப்போ நானும் போய் டீ குடிக்கிறேங்க. இப்போ எழுந்திரிச்சாச்சுங்க. ஆனால் இன்னும் நிழல் வரல. பார்த்தீங்கன்னா ஆளுகெல்லாம் டீ சாப்பிட்டு அங்கங்கே உரிக்கிறதுக்கு போயிட்டாங்க. உரிக்கிறதும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்மளும் அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாம். இங்கன்னா ஒரு 250 300 காய் வரும்னு நினைக்கிறேன். 400 காய் வந்தால் நம்ம பரவாயில்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்சைடெல்லாம் காய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உரிச்சாச்சுங்க. இது வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 1, அங்கே 2, இதோட மூணாவது கும்மிங்க. எனக்கு மூணாவது கும்மியில் பார்த்தீங்கன்னா 950 காய் உரிச்சிருக்கேன். 4 முடி 75 காய், 75னா 150 காய் வரும். 4 முடினா 800 காய் வரும். 950 காய் இங்கே மட்டும் வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வண்டி ஏற்றிட்டு இருந்துச்சு காலையில், காட்டினாலும் உங்களுக்கு அங்கே வண்டி ஏற்றிட்டு இருக்கிற ஆள் உங்களுக்கு தெரியல. இதில் அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 850 காய் உரிச்சிருக்கேன். எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 2 வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று 200 காய் வேணும். அப்புறம் அஞ்சு இந்த வீட்டுக்கு அஞ்சு சைடு போட்டு உரிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போய் பார்க்கலாம். கிளம்பலாங்க.
இங்கே வந்து இங்கே வசி போட்டவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டுலாம் இடத்த காலி பண்ணிட்டாங்க. நம்ம போய் அங்கே போய் உரிச்சா சரி. மட்டை போடலைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டேரக்டரில் வந்து காய் கடத்திட்டு இருக்காங்க. மேலே உரிச்ச கும்மியெல்லாம் வந்து டேரக்டர் கடத்திட்டு போயிடுச்சு. இன்னும் கீழே உரிச்ச கும்மியெல்லாம் கடத்தலை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கும்மிக்கு மட்டை போடல, 4 கும்மிக்கு 3 கும்மிக்கு மட்டை போடல, 2 கும்மிக்கு மட்டை போட்டிருக்கீங்க. ஸோ ஓகே, நம்ம அங்கே போய் அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே போய் நம்ம உரிச்சா காய் இருக்குமா இல்லையான்னு தெரியல. அங்கே போய் பார்த்தா தெரியும். ஆனால் முன்னாடி ஆளுக்கு போயிட்டாங்க. எல்லோரும் ஒவ்வொரு கும்மிக்கு ஒவ்வொரு ஆள் போட்டிருப்பாங்க. இன்னும் போனால் தான் அங்கே காய் இருக்கா இல்லையான்னு தெரியும். ஒரு 2 வண்டி 2.5 வண்டி காய் பக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி மணியான சொன்னார் இங்கே ஒத்துக்காரரு. அங்கே போனால் தான் தெரியும். அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி பூபதி 2 பேர் போட்டு உரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கும்மி எங்கடா இருக்கா? வசி வசி போ, அது ஒரு கும்மி தான் இருக்கா? அவ்வளோதான் முடிஞ்சு. இதுக்கு போய் அவர் இது அதோட நிப்பாட்டிக்கலாமா அப்படின்னாரு.
ரெண்டு வண்டியில வராது, கம்மி தான் வரும்.
ஓகே, நான் எனக்கு ஒரு 200 காய் கிடைச்சா போதும். கிடைக்குமான்னு தெரில. ஆ 2க்கு 2 200? யாரு? ஏ எத்தனை எவ்வளோ காய் ஷார்ட்டேஜ்னு தெரில. எவ்வளோ காய் ஷார்ட்டேஜ்னு தெரில. ஏன் பழனி 2 வண்டிக்கே நான் போய் தக்கி முக்கிட்டு இருக்கேன். 2 200ங்கிறேன். எந்த அளவுக்கு உண்மையும் தெரில. கடைசி கும்மியில் தாங்க காய் இருக்காங்க போகலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே 200 காய் உரிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. வசிப்பாலம் அண்ணன் தம்பி 2 பேர் போட்டிருக்காங்க. மச்சனை மாமா மச்சனை 2 பேர் போட்டிருக்காங்க. வாய் காய் சிக்கிச்சுங்க அவன் வசியில். இந்த தள்ள தள்ளுறான். அப்படியே போகலாம். இங்கே மட்டும் எனக்கு தெரிஞ்சு காய் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்படியே உரிக்கலாங்க. ஒர்க்கு முடிஞ்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 200 காய் உரிக்கும்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் கிடைக்கல. 2 வண்டி உரிக்கல. எவ்வளோ உரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1920 காய் உரிச்சிருக்கேன். ஓகே ஓகே ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.